ஃபேஸ்புக் மூலயமா மன்னார்குடியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இந்த நித்யாவுக்கு வந்து பழக்கமாயிருக்காங்க. இந்த நித்யாவும் அந்த இளைஞன் வந்து ஆரம்பத்தில் ஃப்ரெண்டாக தான் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க நித்யா என்ன பண்ணுறீங்க, குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ஹப்பியை கேட்டதா சொல்லுங்க, வீட்டில எல்லாம் கேட்டால் சொல்லுங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக பேசியிருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா போக போக காதலாக மாறி இருக்குது. அந்த காதல் வந்து கள்ளக்காதலாக மாறி இருக்கு. ஸோ அந்த மன்னார்குடியில் அந்த ஃபேஸ்புக் மூலயமா கிடைச்ச அந்த பையன்கிட்ட மணிக்கணக்காக சேட் பண்ணுறது, மணிக்கணக்காக பேசுறது. ஏ இருடா ஹப்பி நான் போலடா, புருஷன் மேலே தான் வீட்டை விட்டு போவார், குழந்தைங்க என்ன பண்ணுற சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு புருஷங்கிட்ட காட்ட வேண்டிய ஒட்டுமொத்த பாசத்தை அந்த லஸ்ட் எல்லாத்தையுமே மன்னார்குடியில கிடைச்ச அந்த ஃபேஸ்புக் மூலயமா கிடைச்ச அந்த பையன்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்திருக்கா இந்த நித்யா. ஒரு பொண்டாட்டி வீட்டுக்குள்ள என்ன பண்றா ஏது பண்றா அப்படின்றது ஒரு புருஷனுக்கு தெரியாம இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த நித்யா எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்ல பேசுறது, இன்ஸ்டாகிராம்ல பேசுறது, ஃபோன்லேயே இருக்கிறது வந்து வினோத்துக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. வினோத் வந்து கேட்டிருக்கான், என்ன நித்யா எப்போ பார்த்தாலும் வந்து இந்த மாதிரி சேட்டிங்லேயே இருக்க, பேசிட்டே இருக்க, குழந்தைகளை கவனிக்க மாட்டேங்கிற, என்ன யாரோடாச்சும் பேசிட்டு இருக்க, என்னதான் பிரச்சனை, குழந்தைய கவனி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் மாதிரி நிறைய டைம்ல வந்து சண்டை போயிருக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.